சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானோட கதைகள். முதல்ல சிவனோட பிறப்பை பத்தி பார்க்கலாம். சிவனுக்கு சக்தி அதிகமா இருந்தாலும் அவரோட மனசு மென்மையானதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட பக்திக்கும் அன்புக்கும் பனி மாதிரி உருகிடுவாரு. சிவபெருமான் ஒரு பெண்ணோட வயிற்றுல இருந்து பிறக்கல. அதனாலதான் அவரை சுயம்புன்னு சொல்றோம். ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் பிரபஞ்சத்துல விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு மர்மமான தூண் ஒண்ணு அவங்க முன்னாடி உருவாச்சு. ரெண்டு பேராலையுமே அந்த தூண் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியல, புரிஞ்சுக்கவும் முடியல. நம்மளை விட வேற ஏதாச்சும் பெரிய சக்தியா இருக்குமோன்னு யோசிச்சாங்க. அந்த தூணும் ரொம்ப வலிமையா இருந்தது. அதோட மர்மத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சு பிரம்மா ஒரு பறவையா மாறி பறந்து தூணோட உச்சியை பார்க்க போயிட்டாரு. விஷ்ணுவும் பன்றியா மாறி நிலத்தை தோண்ட ஆரம்பிச்சாரு. ஆனா அவங்களால எதையுமே கண்டுபிடிக்க முடியல. தொடங்கின இடத்துக்கே மறுபடியும் வந்தாங்க. அந்த தூண்ல இருந்து சிவபெருமான் வந்தாரு. சிவபெருமான் மகா சக்தின்றத ரெண்டு பேருமே உணர்ந்துட்டாங்க. அடுத்து சிவபெருமான் பார்வதி தேவியோட திருமணத்தை பத்தி பார்க்கலாம். இமயமலையோட ஆட்சியாளர் ஹிமவதா, அவரோட மனைவி மேனகா. இவங்க ரெண்டு பேருமே சிவபெருமானோட தீவிரமான சீடர்கள். இவங்க தெய்வத்தை திருமணம் செய்யக்கூடிய மகளை பெறணும்னு நினைச்சாங்க. இதுக்காக சிவபெருமானோட மனைவி கௌரி தேவிய சாந்தப்படுத்துறதுக்காக நீண்ட நாளா தவம் செஞ்சாங்க மேனகா. உங்க மகளா பிறக்கிறேன்னு தேவியும் வாக்கு கொடுத்தாங்க. பார்வதியா அவதாரம் எடுக்கணும்னு கௌரி தேவி நெருப்புல குதிச்சுட்டாங்க. இதுக்கு இன்னொரு கதையும் உண்டு, ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். இதனால சிவபெருமான் மனசு உடைஞ்சு மனைவியை இழந்ததை தாங்க முடியாம நீண்ட தவத்துக்கு போயிட்டாரு. ஒரு நாள் நாரத முனிவர் குழந்தைய பாக்குறதுக்காக ஹீமவத ராஜ்யத்துக்கு போய் இவள் சிவபெருமான திருமணம் செய்யறதுக்காக பிறந்தவள்னு முன்னறிவிப்பா சொல்லிட்டாரு. பார்வதி தேவியும் வளர வளர இரவும் பகலுமா சிவபெருமானுக்காக பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. பார்வதி தேவியோட பக்தியால மனம் இறங்கின சிவபெருமான் ஒரு பிராமணனா வேஷம் போட்டு தேவியை சோதிக்கணும்னு முடிவு செஞ்சாரு. ஏழையாவும் பொருளாசையும் இல்லாதவனா இருக்கணும்னு தான் பார்வதி தேவியோட ஆசை. உறுதியாவும் சிவனை தவிர வேற யாரையுமே திருமணம் செய்ய மாட்டேன்னு சொன்னதுனால மகிழ்ச்சியான சிவபெருமானும் தன்னோட அசல் ரூபத்துக்கு வந்து ரெண்டு பேரோட திருமணமும் நடந்தது. இதனால பார்வதி ரூபத்துல சிவபெருமான் தன்னோட மனைவியை திரும்ப பெற்றாரு. அடுத்த கதை சிவபெருமானும் மீனவ பெண்ணும். சிவபெருமான் தன்னோட மனைவி கிட்ட வேதங்களை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இது பல வருஷமா தொடர்ந்துகிட்டே போகுது. ஒரு நாள்ல தேவியோட கவனம் வேற எங்கேயோ போயிடுச்சு. சிவனும் கோபப்பட்டு பூமியில போய் மீனவ பெண்ணா நீ பிறப்பன்னு சபிச்சுட்டாரு. பார்வதி தேவி பெண் குழந்தையா பிறந்து மீனவர் சமூகத்தோட தலைவர் பர்வராஸ் வீட்டுல பார்வதின்ற பேர்ல வளர்ந்துட்டு வந்தாங்க. இதுக்கு இடையில சிவன் தன்னோட தப்ப உணர்ந்து மனைவியை தேட ஆரம்பிச்சாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நந்தி பகவான் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா தேவியோட பிறப்புப்படி அவள் கோணல்காரனை தான் திருமணம் செய்யணும்னு விதியும் இருக்கு. இதனால நந்தி பெரிய சுறா மாதிரி மாறி கடலுக்குள்ள போய் மீனவர்களை தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பர்வராஸ் திமிங்கலத்தை பிடிக்கிறவனுக்கு தன்னோட மகளை திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்றாரு. சிவபெருமான் மீனவ இளைஞனா மாறி மீனவர்களை காப்பாத்த வர்றாரு. நந்தி பகவான் சந்தோஷமா தன்னோட எஜமான பிடிக்கிறதுக்காக அனுமதிக்கிறாரு. இப்படியே சிவன் பார்வதி தேவியை மறுமணம் செஞ்சுக்கிட்டாரு. அடுத்து சுதர்சன சக்கரத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். ஒரு நாள் எல்லா தேவர்களும் ஒண்ணு கூடி விஷ்ணு பகவான் கிட்ட ராட்சசர்களோட தாக்குதல்ல இருந்து காப்பாத்துங்கன்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க.
அசுரர்கள் கிட்ட போர் செய்யற அளவுக்கு தங்கிட்ட சக்தி இல்லைன்னு சிவபெருமான் கிட்ட உதவி கேட்கிறாரு. சிவன் ஆழ்ந்த தியானத்துல இருக்கிறத பார்த்து தொந்தரவு செய்ய விரும்பாம சிவன் முழிக்கிற வரைக்கும் நம்ம பூஜை செய்வோம்னு விஷ்ணு பகவான் நினைச்சாரு. ஒவ்வொரு நாளும் ஒரு தாமரை மலரை அர்ப்பணிச்சு சிவ நாமத்தை 1000 முறை உச்சரிப்பாரு. சிவபெருமான் ஒரு நாள் கண் விழிச்சப்போ பல வருஷம் ஆயிருந்தது. சிவன் விஷ்ணு கிட்ட ஒரு தந்திரம் பண்ணி விளையாடணும்னு முடிவு பண்ணாரு. விஷ்ணு ஏற்பாடு செஞ்சிருந்த தாமரையில ஒரு பூவை ரகசியமா எடுத்து வச்சுட்டாரு. விஷ்ணு 999 முறை சிவன் நாமத்தை உச்சரிச்சதும் ஒரு பூவை காணலன்னு தன்னோட கண்ணை பிடுங்கி காணிக்கையாக்குனாரு. இதனால விஷ்ணுவோட பக்தியால சிவபெருமான் கவர்ந்து வரம் என்ன வேணும்னு கேக்குறாரு. அசுரர்களை வெல்றதுக்கான சக்தியை விஷ்ணு பகவான் கேட்டதும் சிவபெருமானும் சுதர்சன சக்கரத்தை கொடுக்கிறாரு. இது எதையும் கொல்ற சக்தி கொண்டது. அடுத்து கைலாச மலையை ராவணன் அசைச்ச கதையை பத்தி பார்க்கலாம். ராவணன் சிவபெருமானோட சிறந்த பக்தன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு நாள் அவன் சிவபெருமானோட இடம் கைலாச மலையையே கீழே இழுக்க முயற்சி செஞ்சான். இது தோல்வியில முடிஞ்சாலும் சிவனுக்கு கோபம் வந்து கைலாச மலைக்கு கீழே அவனை சிக்க வச்சாரு. அதுக்கப்புறமா ராவணன் சிவபெருமானை பத்தி புகழ்ந்து பாட்டு பாட ஆரம்பிச்சான். வீணையை தயார் செய்யறதுக்காக தன்னோட ஒரு தலையை வெட்டி இசை இசைக்கிறதுக்காக தசை நார கரங்களா பயன்படுத்துறான். இது பல வருஷம் தொடர்ந்து போச்சு. கடைசியில ஈசன் ராவணனை மன்னிச்சு விடுதலை செஞ்சுட்டாரு. அடுத்து சிவனோட மூன்றாவது கண் எப்படி உருவாச்சுங்கிறத பத்தி பார்க்கலாம். சிவபெருமானுக்கு 3 கண் இருக்கிறதுனாலதான் திரிலோசன்னு அழைக்கப்படுறாரு. ஒரு நாள் சிவபெருமான் தியானத்துல இருந்தப்போ பார்வதி தேவி விளையாட்டா தன்னோட கையால சிவபெருமானோட கண்ணை மூடிட்டாங்க. சிவனோட வலது கண் சூரியனையும் இடது கண் சந்திரனையும் குறிக்குது. பிரபஞ்சமே இருள்ல மூழ்கிடுச்சு. உடனேயே சிவபெருமான் தன்னோட நெத்தியில மூன்றாவது கண்ணை தன்னோட தெய்வீக சக்தியால உருவாக்குனாரு. அந்த நெருப்போட வெப்பம் தாங்க முடியாம பார்வதி தேவியோட கையில வியர்வை துளியே வந்துடுச்சு. அடுத்து சிவபெருமானோட தலையில கங்கை நதி ஓடுற கதையை பத்தி பார்க்கலாம். சிவபெருமானுக்கு ஜடாதரான்ற பேர் உண்டு. சாகர் மன்னன் சூரிய வம்சத்தோட சக்தி வாய்ந்த ஆட்சியாளர். ஒரு நாள் அஸ்வமேத யாகத்தை நடத்தணும்னு முடிவு செஞ்சாரு. இதுக்காக ஒரு வருஷம் அலையிற குதிரையை தயார் செஞ்சாரு. ஆனா இந்திரன் மன்னன் மேல இருந்த பொறாமையால குதிரைய கபில முனிவரோட ஆசிரமத்துல மறைச்சு வச்சுட்டாரு. ஆசிரமத்துல இருந்த குதிரைய கண்டுபிடிக்கிறதுக்காக மன்னன் தன்னோட மகன்களை அனுப்புனாரு. மன்னரோட மகன்கள் அவரை தாக்க போனப்போ முனிவர் ஆழ்ந்த தியானத்துல இருந்தாரு. கோவப்பட்டு அரசரோட மகன்களை எல்லாத்தையும் எரிச்சிட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட மன்னர் தன்னோட பேரனை அனுப்பி மகன்களோட ஆன்மாக்கள் விமோச்சனம் அடையிறதுக்கான வழியை கேட்டாரு. புனித கங்கை நதியோட நீர் மட்டும்தான் அவங்களோட ஆன்மாவை தூய்மைப்படுத்தணும்னு முனிவர் சொன்னாரு. இந்த தெய்வீக நதி வானத்துல மட்டும்தான் ஓடுச்சு. நதி பூமியில இறங்க அனுமதிக்கணும்னு பிரம்மா கிட்ட வேண்டுனாங்க. ஆனா தெய்வீக நதியோட புனித சக்தியை தாங்குற அளவுக்கு பூமி இல்ல. இயற்கைக்கும் மனுஷங்களுக்கும் பெரிய சேதத்தையே அது ஏற்படுத்திடும். அதனால உலகத்தை காக்குறதுக்காக சிவபெருமான் நதியை தன்னோட தலையில ஏந்தி கம்பீரமா இமயமலையில மெதுவா பாயறதுக்காக அனுமதிச்சாரு. இன்னும் சிவபெருமானை பற்றியும் சிவபெருமானோட கதைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.